மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு கடந்த காலங்கள் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம் சார். இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைய போகுது சார். இந்த பொற்காலங்கள் அப்படின்னா என்ன சார்? எல்லாத்துக்கும் இந்த பொற்காலங்கள் பொற்காலங்கள்ங்கிறாங்க, நல்லா இருக்க போகுது அப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்த மாதிரி தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இனிமேல் கடவுள் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தருகிறார் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அருமையான ஒரு வாழ்க்கை அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனராசிக்காரர்கள் எப்படி இயல்பாக இருப்பாங்க அப்படின்னா, மீனராசி அப்படின்னா ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு 10 பேர் வந்து தனியாக இந்த ராசி அந்த ராசின்னு கணிச்சு போடலாம். ஆனால் இந்த மீனராசி மட்டும் தனித்துவமாக அவங்க தான் அப்படின்னு கெஸ் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ராசி தான் மீனராசி. எல்லா ராசி போலவும் பிரதிபலிக்கக்கூடிய ராசி இந்த மீனராசி. இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்கள ஈஸியாக கணிச்சிருவாங்க. அவன் எப்படியா போட்டோன்னு அந்த ஆள் பார்வையை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம்பா அப்படின்னு அந்த மீனராசிக்காரர்களை ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த மீனராசிக்காரர்களை பார்த்து யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இவன் நல்லவனா கெட்டவனா, இந்த ஆள் நல்லது செய்வானா கெட்டது செய்வானா, இவன் நாய் பக்கத்தில் நின்றுச்சுனா கூட இந்த நாய்க்கு பிஸ்கெட் போடலாமா வேண்டாமான்னு மீனராசிக்காரர்கள் யோசிப்பாங்க. ஆனால் மற்ற 100 பேர் வந்து இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மீனராசிக்காரர்கள் உள்ளே பூந்து ஏதாவது பேசுனாங்க அப்படின்னா அந்த 100 பேரால் திருப்பி பதிலே பேச முடியாது. அந்த மாதிரி ஒரு ராசி இந்த மீனராசி. அந்த மாதிரி ஒரு பவர் இருக்கக்கூடிய இந்த ராசிக்கு சென்ற காலங்கள் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. உங்களை ஏமாத்தினது தான் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் உங்களை ஏமாற்றிருப்பாங்க. சொத்து ரீதியான விஷயங்களில், தொழில் ரீதியான விஷயங்களில், நீங்கள் நல்லது செஞ்சு உங்களுக்கு ஆப்படிச்சதில் நிறையா உங்களுக்கு வந்து நிறைய லாக்கில் மாட்டியிருப்பீங்க. அந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமையப்போகுது. உங்களோட குணாதிசயத்தோடு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு பிரபல ஜோதிடருடைய நம்பர், ஒரு விஐபி jothidar. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படத்தில் கூட ஒரு ஹீரோ நடித்தார். அந்த ஹீரோவுக்கு வந்து இவர் தான் வந்து ஜோதிடம் பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பெரிய பெரிய அரசியல் பிரமுகர்களுக்கும் இவர் தான் ஜோதிடம் பார்க்குறாரு. நம்ம கேட்டதுக்காக நம்மளோட சேனலுக்காக ஒரு நம்பர் வந்து கொடுத்துருக்காரு. அதுவும் ஒரு விஐபி மூலமாக நான் கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணி நம்மளோட சேனலுக்காக நம்பர் வாங்கியிருக்கேன். ஜஸ்ட்டு கால் பண்ணி பாருங்கள். நம்பர் வந்து ஒரு வேளை கிடச்சிது, ஃபோன் பண்ணோடனே உங்களுக்கு லைன் கிடச்சிதுன்னா உங்களுக்கு லக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்தளவுக்கு ஒரு பிஸியான jothidar தான். அதை அவர் அவ்வளோ துல்லியமாக கணிப்பார் நானே எதிர்பார்க்கல. அவ்வளோ பயங்கரமாக துல்லியமாக கணிச்சு சொன்னார். இப்போ நான் ஒரு விஐபி மூலமாக தான் அவர் எங்கள் இன்ட்ரடியூஸ் ஆனார். ஸோ விஐபிக்கு தான் பார்க்குறாங்க, அதிகமாக காசு கேட்பாங்க அப்படிலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனா நம்மளோட சேனல் நம்பர் கொடுத்துருவோம். ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பயங்கரமாக இருக்குங்க. அவ்வளோ துல்லியமாக இருக்க முடியுமாங்கிறதே எனக்கே பெரிய விஷயம். ஒரு ஆஸ்ட்ராலஜியில் இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறதே நான் அவரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் வேணும் அப்படின்னா அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மீனராசியை பற்றி இப்போ நம்ம முழுசாக பார்த்துடலாமே. இந்த மீனராசிக்காரர்கள் ஏமாந்தது அதிகம் அப்படின்னு சொன்னேன். இவங்க தெரிஞ்சுமே ஏமாறக்கூடிய ஒரு ராசி. என்ன சார் தெரிஞ்சு எப்படி சார் ஏமாறுவாங்க? பைத்தியம் கூட ஏமாறுறாரு சார், எப்படி சார் நீங்கள் அப்படி சொல்லலாம்? வீடியோனா நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்களா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுவீங்க. ஆனால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு நல்லா தெரியும் சார், அவன் நல்லது திருப்பி செய்ய மாட்டான்னு தெரிஞ்சும் இவங்க போய் அவங்களுக்கு நல்லா செய்வாங்க. மீனராசிகள் உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சே நீங்கள் போய் நல்லா செய்வீங்க. அவன் என்ன பண்ணாலும் அப்படி தான், என்ன பண்ணுறது, நான் பண்ணி தான் ஆகணும், நான் மனசாட்சியோடு பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுவீங்க. அது உங்கள் சகோதரனாக இருக்கலாம், உங்கள் ஃபேமிலியிலே இருக்கலாம், உங்கள் நண்பர்கள் வட்டாரமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒருத்தருக்கு நீங்கள் வந்து அவன் நல்லா செய்ய மாட்டான்னு தெரிஞ்சு நீங்கள் வந்து பண்ணுவீங்க. அதே மாதிரி பெண்கள் ரீதியான விஷயங்கள் ஆண்களாக இருந்தாலும், ஆண்கள் ரீதியான விஷயத்தில் பெண்களாக இருந்தாலும் பார்த்து பக்குவமாக பண்ணலாமா, இருந்துட்டு போகிறாங்க இப்போ பண்ணலாம்பா அப்படின்னு உங்களுக்கு அதிகமாகவே நீங்கள் வந்து செலவு பண்ணுவீங்க. பாலின ஈர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பால் அந்த பால் மேலே, அந்த பால் இந்த பால், ஆண் பால் பெண் பால் மேலே, பெண் பால் ஆண் பால் மேலே, அவங்களுக்கு மேலே கொஞ்சம் ஓரளவு கரிசனம் இருக்கத்தான் செய்யும் உங்களுக்கு. அதே மாதிரி யாராவது பசிச்சு நின்னாங்க அப்படின்னா அந்த மீனராசிக்காரர்கள் சாப்பாடு போடாமல் விட மாட்டாங்க. நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் பரவாயில்ல சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தில் கணக்கு பார்த்தாலும் உணவு விஷயத்தில் கணக்கு பார்க்க மாட்டாங்க, மற்றவங்க செய்யணுங்கிறதுல கணக்கு பார்க்க மாட்டாங்க. மற்றவங்க என்ன வேணாலும் உங்களை நினச்சிட்டு போகிறாங்க சார். இந்த மீனராசிக்காரர்களை சுற்றி இருக்கிறவங்க அவன் ஒரு கஞ்சன்னு சொல்லுவாங்க, இந்த ஆள்லாம் கெட்டவன் சொல்லுவாங்க, யார் என்ன வேணாலும் நினச்சிருப்பாங்க. இந்த மீனராசிக்காரர்கள் இருக்கிறதே உயரிய ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த மீனராசிக்காரர்கள் நல்லது செஞ்சே தேஞ்ச ராசி. இந்த மீனராசிக்காரர்களால தான் எங்கள் குடும்பம் பொழைச்சிருக்கு. இந்த மீனராசிக்காரர்களால தான் எங்களோட நட்பு வட்டாரங்கள் மென்மேலும் வளர்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருந்திருக்கும். இந்த மீனராசிக்காரர்களால தான் ஒரு கோயில் தொடங்குறாங்க அப்படின்னா 10 பேர் உட்காந்து பேசுகிறாங்கன்னா இந்த மீனராசிக்காரன் உள்ளே போனால் தான் அவன் வந்து அதை அடுத்த ஸ்டெப்புக்கே கொண்டு போவான். அந்த மாதிரி ஒரு ராசி வந்து இந்த மீனராசி. இந்த மீனராசியில் பல நட்சத்திரங்கள், பல தசாபுத்திகள், பல லக்கினங்கள் எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் இந்த மீனராசி அப்படிங்கும்போது மீனராசிக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா நான் தான் முன்னாடி எல்லா வீடியோவிலும் சொல்லத்தான், மீனராசிக்கு நல்லது நடக்கும்னா தமிழ்நாட்டில் மழை பெய்கிற மாதிரி, அதில் எந்த மாவட்டத்துக்கு மழை பெய்யணும்? இந்த மீனராசியில் எல்லாருக்குமே அப்போ நல்லது நடக்குமா? 1 கோடி பேர் 4 கோடி பேர் இருப்பான், அப்படி கிடையாது. உள்ளே என்ன தசாபுத்தி இருக்குது, உள்ளே என்ன நட்சத்திரம் இருக்குது, உள்ளே என்ன லக்கினங்கிறதுங்கிறத பொறுத்து அந்த நன்மைகளும் அதுக்கு தகுந்தாற் போல் ஒவ்வொன்றும் மாறும். அதே மாதிரி இந்த மீனராசிக்காரர்கள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த மீனராசிக்காரர்கள் சென்ற காலங்களில் நிறைய பண விஷயத்தில் லாக் ஆகி பலர்கிட்ட கொடுத்து நம்பி ஏமாந்த விஷயங்கள் நிறையாவே இருக்கும். இருந்தாலுமே அவங்க வந்து என்ன பண்ணுறது, அதை போய் திருப்பி கேட்கவும் முடியல, வாங்கவும் முடியல, அந்த சொத்து பிரச்சனையில் அவங்ககிட்ட போய் தலையிடவும் முடியல, பேச முடியல, தாய் தந்தையர்கிட்டே வந்து ஒழுங்காக பேச முடியல, மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை வச்சுட்டு தான் அவங்களும் பண்ணுறாங்க, அண்ணன் தம்பிகளுக்கு மட்டும் சாதகமாக பண்ணுறாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் இதாக பண்ணுறாங்க அப்படிங்கிற மன விஷயங்களும், உங்களோட மாமனார் மாமியார் இருந்தால் அவங்க வந்து உங்களுக்கு சாதகமாக பண்ணலை, வேறு எங்களுக்கு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மன விஷயங்களும் உங்களுக்கு வந்து மன உறுத்தலாகவே தான் இருந்துகிட்ருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு அவங்களுக்கு பண்ணும், வேறு ஊர் மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னு பண்ணுங்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நமக்கே மனசில் ஒரு மாதிரி தான் சார் இருக்குது, என்ன சார் பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பண்ணுறதாலும் சரி, இன்றைக்கும் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் வந்து கைவிடாத ராசி. உங்களுக்கு சப்புன்னு அடித்தாலும் பரவாயில்ல இருந்தால் அப்படி சாப்பாடு அப்படின்னு போடுற ராசி இந்த மீன ராசி. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்கள் பல கஷ்டங்களை தந்து, இந்த கஷ்டங்கள் தந்ததுன்னா உங்கள் ஃபேமிலியில் மெம்பர்ஸோ இல்லை உங்களோட நட்போட்டாருமே தான் தந்திருப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் பெரிய பிரச்சனையில் மாட்டினீங்க, அதை மாட்டினீங்க, இதை மாட்டினீங்கன்னா அப்புறம் தான் உங்களுக்கு நீங்கள் அதிகமாக சிக்கலில் சிக்கினதே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த உங்களை நட்பு வட்டாரத்தில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கிறவங்களும் தான் உங்களை வந்து உங்களை டென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சார் இது என்னைக்கு சார் சரியாகும் அப்படிங்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு உங்களை இறுக்கி பிடிச்ச கழுத்தை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுற அளவுக்கு நேரமாக இருக்கும். பல தடைகளை தாண்டி பல இன்னல்களை தாண்டி தொழிலில் லைட்டாக மிளறக்கூடிய நேரமாக இந்த நேரம் வந்து உங்களுக்கு அமையும். சார் தொழில் ரீதியான விஷயங்களையும் பண ரீதியான விஷயங்களையும் ரொம்பவே நீங்கள் வந்து அடிப்பட்டு இப்போ கொஞ்சம் லாக்கில் இருக்கீங்க சார். இருந்தாலுமே ஓரளவுக்கு பேக்கப் இருந்தாலும் கையில் காசு இல்லை சார், சுழல மாட்டேங்குது சார். அது ஒரு எப்படி சொல்கிறது, கையில் 100 ரூபா இருந்தால் அதை போட்டு 1000 ரூபா எடுக்கணும் சார். ஆனால் அந்த 100 ரூபாயவே தான் அப்படியே இருக்குது. சில சமயம் அந்த 100 ரூபாயிலேருந்துமே செலவு தான் ஆகுதே தவிர அடுத்து 101 ரூபாயா 102 ரூபாயா அப்படி ஏற மாட்டேங்க சார். அப்படிங்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஹெவியான லாபம் இல்லை அப்படின்னாலும் சராசரியான ஒரு லாபம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இருந்தாலும் அந்த லாபத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன செலவுகள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஸோ அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது உங்கள் கூட இருக்கக்கூடிய சில ராசியின் பால் உங்களுக்கு செலவு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதான் சொல்கிறேனே, மீனராசி பொறுத்த வரைக்கும் கூட இருக்கிறவங்க தான் உங்களுக்கு சரியான ஆபத்து. யாராக இருந்தாலும் சரி, உங்களோட ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்களா இருந்தாலும் சரி, ஆபத்துன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கே தெரியுமா, உங்கள் மனசுக்குள்ளேயே உறுத்திட்டு இருக்கும் பார்த்தீங்களா, ஏன்டாப்பா அதை வேறு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பீங்க. அப்படிலாம் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ அவங்களால தான் நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இழுத்து பிடிச்சிக்கிட்டு எல்லா இதுவுமே கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிட்டு சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் இருக்கிற சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இந்த மீனராசிக்காக இருக்க போகுது. ஸோ இந்த காலகட்டம் ரொம்ப நாளைக்கெல்லாம் இல்லைங்க, அது அப்படியே சரியாயிட்டே வந்துடும். இதுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அவங்களே உங்களுக்கு வந்து இவன் மட்டும் எவ்வளோடா பண்ணுவான், அவனும் கொஞ்சம் பாவம் தானே, அவனும் அவன் பொழைக்கட்டும், அவன் லைஃப்பை பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸாக மாறுவாங்க. அந்த டைம் உங்களுக்கு கையில் வந்து கொஞ்சம் அமௌண்ட் இல்லாமல் தான் இருக்கும். அதுக்குள்ளே கொஞ்சம் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கு தனியாக உங்களுக்கு சேவிங்ஸ்னு எடுத்து வைங்க. சேவிங்ஸ் எடுத்து வச்சுட்டு அடுத்த தொழிலுக்கு நீங்கள் போய் பாருங்கள். அதே மாதிரி வாகன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் பார்த்துருங்க. ஏதாவது வாகனம் வாங்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக பணம் செலவு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிங்க அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வாகன விஷயங்களில் நீங்கள் ஏதாவது வெளியே போகிறீங்க, லாங் ட்ரைவ் போகிறீங்க, அந்த மாதிரி இருந்தீங்கனாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. சொத்து ரீதியான விஷயங்களில் பரவாயில்ல கடந்துட்டு போயிரு, நான் பெரிய தியாகி தான் அப்படின்னு எதையும் பண்ணாதீங்க. அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான், அவன் இது என்னமோ பண்ணிட்டு போகிறான்னு நீங்கள் எதையும் கொடுத்துட்டும் வீண் பண்ணிட்டு வராதிங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த டைம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னாவே ரொம்ப நல்லது. கோர்ட் வழக்குகள் இந்த மாதிரி ஏதாவது சொத்து ரீதியான விஷயங்களை நீங்கள் போய் அப்படியே லாக்கில் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அதுக்கு சரியான நேரம் இல்லை. கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு சரியான நேரம் வரும். நல்லதே அமையும், நல்லதே நடக்கும். அதே மாதிரி சொத்து ரீதியான விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய லாக்கில் இருக்குது சார், அது எனக்கு சரி வர வரல, எல்லாருமே எனக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்காங்க, கூட இருக்கிறவனே நல்லா பேசுகிற மாதிரி இருக்குது, ஆனால் கொஞ்சம் வெளியே கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணிங்க அப்படின்னாவே ரொம்ப நல்லது. இப்போ நான் சொல்கிறது உண்மைனா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களே தான் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இதாக இருப்பாங்க இந்த மீனராசிக்கு தற்போதைய நிலைமையில். ஸோ அது குறிப்பிட்ட ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு தனிப்படியான ஜாதகத்தை பார்த்து நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க.
இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக இருக்குன்னு சொல்லிவிட்டு இவ்வளோ விஷயத்தில் சொல்கிறீங்களே சார் அப்படிங்கிறீங்கன்னா, பழசை கம்பேர் பண்ணும்போது இனி வரக்கூடிய லைஃப் உங்களுக்கு ஓரளவுக்கு பொற்காலம்னே சொல்லலாம் சார். ஏன்னா கடந்த வாழ்க்கை உங்களை வந்து வச்சு செஞ்சிச்சு. இதுக்கு மேலே ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்குது. இறுக்கி பிடிச்ச காலத்தை கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணுறது, அதே உங்களுக்கு ஒரு நல்ல மூச்சு விடுறதுக்கான ஒரு அருமையான நேரம். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் உங்களோட வாழ்க்கையை மென்மேலும் வளர கொண்டு வரத்துக்கு இந்த நல்ல காலங்களை பயன்படுத்தி இனி வரும் வாழ்க்கைகளை நல்லபடியாக வாழலாம். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் சார், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் வணங்குங்க. உங்களுடைய குலதெய்வ கோயிலில் கண்டிப்பாக வருடத்துக்கு ஒரு முறையாவது போய் நீங்கள் வந்து இறைவனை வணங்கிட்டு வாங்க. அது ரொம்பவே நல்லது. உங்களோட குலதெய்வம் வந்து ஒரு அம்மனாக இருந்தது அப்படின்னா அந்த அம்மனுடைய பெயரை வந்து முன்னாடி ஓம் அப்படிங்கிற பேரை போட்டு அந்த அம்மனுடைய பெயர், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நார்மலாக வந்து ஆண்டாள் அப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட குலதெய்வம் ஸ்ரீ ஆண்டாள் போற்றி, அதாவது ஸ்ரீ இல்லைன்னா ஓம், அந்த ஓம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க. ஸ்ரீ கூட நார்மலாக நீங்கள் வந்து பயன்படுத்துறது தான். ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச வார்த்தை. ஓம் ஆண்டாள் போற்றி, ஓம் ஆண்டாள் போற்றி, ஓம் ஆண்டாள் போற்றி. உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அம்மன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு துர்க்கை அம்மன் தான் உங்களோட சாமின்னு வச்சுக்கோங்களேன். ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு மறக்காம 3 டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு டெய்லி ஃப்ரீ டைமில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, காலைல சரி போட்டுருந்தாலும் சரி, கறி சாப்பிட்டு இருந்தாலும் சரி, உங்களோட மனசுக்குள்ளே அந்த சாமியோட பேரை முன்னாடி ஓம் அப்படின்னு பயன்படுத்தி பின்னாடி போற்றி அப்படின்னு பயன்படுத்தி அந்த சாமியோட பேரை 3 டைம் உச்சரிங்க. அவ்வளோ நன்மை கிடைக்கும். ஒரு வாரம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமே நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. உங்களோட நண்பர்களுக்கு கண்டிப்பாக பகிருங்க. இதுவரை நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. இதை கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. நன்றி.